ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Healer Sasikala. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வாழ்க வளமுடன். இறைவனின் அன்பும் ஆசீர்வாதமும் அனைத்து ஜீவன்களுக்கும் உரித்தாகுக. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பிறப்பு அப்படின்றது எதுக்காக அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் அதுக்கு நடுப்புற இருக்கிறது தான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். பட் உண்மை என்ன அப்படின்னா, நம்ம இங்கே பிறந்து வந்ததுக்கே ஒரு காரணம் இருக்குது. ஆனால் அந்த காரணத்தை நோக்கி யாருமே திரும்புறது கிடையாது. இது ஒரு சில பேர் தான் பண்ணுறாங்க, சரிங்களா? மேக்ஸிமம் யாரும் பண்ணுறதில்ல. அது தவம் அப்படின்னு ஸ்பிரிச்சுவல் பாதைக்குள்ளே போகிறவங்க மட்டும்தான் இந்த பாதைக்குள்ளேயே வர முடியுது. அதாவது இந்த மாதிரி ஒரு விஷயத்த தான் பிறப்புக்கான நோக்கத்தை ஒரு சிலரால் தான் தெரிஞ்சுக்க முடியுது. பட் இது உண்மையானு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. எல்லாருமே தெரிஞ்சுக்க முடியும். பட் அதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறதில்ல, அதான் உண்மை. முயற்சி பண்ணோம் அப்படின்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அப்போ முயற்சி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே சொன்னேன், தவம் பண்ணணும், நம்ம மனசை தூய்மையாக வச்சுக்கணும், ஒழுக்கங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் பண்ணிகிட்டே வரோம், தொடர்ந்து பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு ஒரு ஸ்டேஜில் எல்லா விஷயமும் புரிய வரும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தொடர்ந்து தவம் பண்ணோம், ரொம்ப ஜீவகாருண்யத்தை வந்து கடைபிடிக்கணும். ஜீவகாருண்யம்னா எல்லா உயிருமே சமம்தான். எனக்கு என்னவோ அதே தான் மற்ற ஜீவனுக்கும் அப்படின்னு, அதாவது என்ன மாதிரியும் மற்ற ஜீவன்களை பார்க்கறது. சரிங்களா? அப்புறம் ஒழுக்க நெறிகளை நம்ம கடைபிடிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து தர்மத்தை நம்ம வந்து கடைபிடிக்கிறது. இப்படி எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இப்படி இருந்தோம் அப்படின்னா நமக்கு உண்மையான பிறப்போட அர்த்தம் என்ன அப்படின்னு தெரிய வரும். சரிங்களா? இது ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணியே பார்க்கணும். இது தெரியறதுனால என்ன அப்படின்னா, இது தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம இந்த பூமியில் ஏன் வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வரும். சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் பிறப்புக்கான காரணம் நிச்சயமாக இருக்குது. நம்ம அதை தான் கவனிக்கிறது கிடையாது. ஸோ எல்லாருமே பிறப்புக்கான நோக்கத்தை அறிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பக்தியோடு இருக்கணும். இறைவன்கிட்ட தூய்மையான உண்மையான அன்போடு இருக்கணும். இறைவன்கிட்ட வாங்கிறது மட்டும் இல்லை, திருப்பி கொடுக்கவும் செய்யணும். திருப்பி கொடுக்கறதுனா நான் முன்னாடியே நிறைய வீடியோவில் பேசியிருக்கேன், அதை போய் பாருங்கள், என்ன திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நம்மளை தான் நம்ம இறைவன்கிட்ட முழுமையாக ஒப்படைக்கணும். இந்த உடல், இந்த மனம், இந்த ஆன்மா, இது எல்லாமே இறைவன் நமக்கு கொடுத்தது.
இதை அவங்கக்கிட்ட திருப்பி ஒப்படைக்கணும் அப்படின்னா நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நம்ம பிறப்போட காரணம் என்னன்னு புரியும். இதை புரிஞ்சுதுன்னா நம்ம வந்துட்டு லைஃப்பில் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். சரிங்களா? சக்ஸஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கும். ஆனால் இதை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையோட உண்மையான விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப சவாலாக இருக்கும். நான் அதையும் சொல்லிக்கிறேன். அதாவது ஆசை காட்டி நீங்கள் வந்து இப்படி இருந்தால் அப்படி ஆயிடலாம், அப்படி இருந்தால் நீங்கள் வந்து தவம் பண்ணால் வந்து சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னா, நான் சொல்கிற சக்ஸஸ் ஆன்ம ரீதியானது. சரிங்களா? நமக்கு தேவையான பொருளாதாரம், பணம், வசதிகள், ஆடம்பரமான வாழ்க்கை இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் அதுக்கு முதல்ல ஆன்மாவுக்கு என்ன தேவையோ அதுதான் முதல்ல கிடைக்கும். அந்த தெளிவு தான் நமக்கு முதல்ல கிடைக்கும். அதை தான் ஞானம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் இன்றைக்கி வந்து சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். பிறப்புக்கான காரணத்தை தேடுங்க. சரிங்களா? இந்த பூமியில் நம்ம வந்திருக்கோம், அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்படியே வாழ்ந்துட்டு இப்படியே சுயநலமாக இருந்துட்டு இப்படியே போயிடுறதா, என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற உங்களுக்குள்ளே இருக்க காரணத்தை தேடுங்க. பிறப்புக்கான காரணம் அவங்கவுங்களுக்குள்ளே தான் இருக்குது. சரிங்களா? நன்றி.